இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம், இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக் திறந்திருக்கிறது, பார்கள் திறந்திருக்கிறது. இது வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மக்கள் ஆரோக்கியம், இன்னைக்கு வந்து சர்வதேச தினம், யோகா தினம், மக்கள் வந்து ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அதுக்காக தான் பிரதமர் அவர்கள் சர்வதேச யோகா தினத்தை இன்னைக்கு நாம் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கு மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி மக்கள் கவலை இல்லாத ஒரு திமுக அரசாங்கம் கிராமம் கிராமம் டாஸ்மாக் கடை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூட வாசல்லையும் கூட இன்றைக்கு அந்த கஞ்சா விற்பனை, ட்ரக்ஸினுடைய விற்பனை ஒவ்வொரு ஊர்லேயும் புரையோடி போயிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட போய் பார்த்தா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது பேர் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் திமுக அரசாங்கம் இந்த பொறுப்பை எல்லாம் தட்டி கழிக்கின்ற அரசாங்கமாக, மக்கள் மேலே, மக்கள் உயிர்கள் மேலே பொறுப்பற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அரசாங்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒழிக்க தவறியது திமுக அரசாங்கம். அந்த திமுக அரசாங்கம் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியாதனால இன்றைக்கு அப்பாவி பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.